அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷன் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்றைய தினம் டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தில் நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே பணியில் உள்ள இதுவரை துறை தேர்வுகளில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்கள் மற்றும் புதிதாக பணி நியமனம் பெற்ற ஆசிரியர்கள் இந்த தேர்விற்கு விண்ணப்பிக்கலாம். அலட்சியப்படுத்த வேண்டாம். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் எக்ஸாம் பேட்டர்ன் வந்து ஒரு சில கோடுக்கு வந்து மாற்றம் செய்கிறாங்க. கொஷினுடைய தன்மையுமே தேர்வுக்கு தேர்வு வந்து மாறுகின்றது. அதனால் அலட்சியப்படுத்தாமல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துறை தேர்விற்கு விண்ணப்பித்து நீங்கள் அனைவரும் தேர்ச்சி பெறுவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆன்லைனில் விண்ணப்பிக்க கடைசி நாள் பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது பிற்பகல் வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி இணையதளம் மூலமாக நம்ம ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கலாம். தேர்வு நடைபெறும் தேதிகளும் நமக்கு கொடுத்துருக்காங்க. டைம் டேபிளுமே டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தில் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போதே என்னென்ன கோடு அப்படிங்கிறத நம்ம தேர்வு செஞ்சு முடிச்சிருவோம். கடைசியாக அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது நீங்கள் என்னென்ன கோடுக்கெல்லாம் விண்ணப்பம் செஞ்சுருக்கீங்க, அப்ஜெக்டிவ் டைப் வந்து எப்போ, விரிந்துரைக்கும் வகை தேர்வு எப்போ அப்படிங்கிறதுல நமக்கு எந்த செஷனில் அப்படிங்கிறது அந்த அப்ளிகேஷன் நம்ம பிரிண்ட் அவுட் எடு எடுக்கும்போதே உங்களுக்கு எல்லா விவரங்களுமே தெளிவாக வரும். அப்ஜெக்டிவ் டைப்பை பொறுத்த வரைக்கும் பதினைந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்தொம்போது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ஐந்து நாட்கள் ஒன்பது அமர்வுகளில் இந்த தேர்வு வந்து நடக்கும். விரிந்துரைக்கும் வகை தேர்வுகள் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நான்கு நாட்கள் எட்டு அமர்வுகளில் இந்த தேர்வு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு நடைபெறும் நேரமெல்லாம் நமக்கு வந்து தெளிவாக அதிலே கொடுத்துருவாங்க. தேர்வு கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் பதிவு கட்டணமாக முப்பது ரூபா நம்ம செலுத்துகிற மாதிரி வரும். ஒவ்வொரு கோடு வந்து நம்ம விண்ணப்பிக்கிறதுக்கும் இருநூறுபா, ரெண்டு கோடுன்னா நானூறுரூவா, மூணு கோடுன்னா அறநூறு, நாலு கோடுன்னா எண்ணூறு. இந்த மாதிரி நம்ம எத்தனை கோடுக்கு வந்து விண்ணப்பிக்கிறோமோ அது கூட அடிஷ்னலாக பதிவு கட்டணம் வந்து முப்பது ரூபாய் நமக்கு வந்து ஆடாகும். இப்போ ஆசிரியர்கள் எழுத வேண்டிய கோடு விவரங்கள் என்னென்ன அப்படிங்கிறது அந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ காமனாக பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லாருமே நம்ம ஜென்ரலாக சொல்கிறது எல்லா விதமான ப்ரொமோஷனுக்குமே கோட் நம்பர் அறுபத்தி ஐந்து Tamil Nadu school education department administrative test paper one, code number எழுபத்தி இரண்டு Tamil Nadu school education department administrative test paper two, code number நூற்றி இருபத்தி நான்கு the account test for subordinate officers part one, code number நூற்றி ஐம்பத்தி இரண்டு the account test for executive officers, code number நூற்றி எழுபத்தி ரெண்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆஃபீஸ் மேனுவல். இந்த அஞ்சு கோடு தான் பொதுவாக எல்லா வகையிலான ப்ரொமோஷனுக்கும் நமக்கு வந்து தேவை. இதில் நமக்கு வந்து சாய்ஸ் பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் டெஸ்ட்டில் ஏதாவது ஒன்று மட்டும் நம்ம தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. அதாவது one twenty four or one fifty two, இதில் ஏதாவது ரெண்டு அக்கௌண்ட் டெஸ்ட்டில் ஏதாவது ஒன்று வந்து நம்ம தேர்ச்சி பெற்றாலே போதுமானது.
நீங்கள் ரெண்டு அக்கௌண்ட் டெஸ்ட்டுங்க கூட நம்ம விண்ணப்பித்து தேர்வு எழுதலாம். அதே போல் ஒரு கோடுக்கு வந்து நம்ம இரண்டு முறை ஆன் டியூட்டி வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு கோடுக்கு ரெண்டு முறை வந்து நமக்கு ஆன் டியூட்டி கொடுப்பாங்க. ஒர்க்கிங் டேஸில் எக்ஸாம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆன் டியூட்டியை பயன்படுத்தி இந்த தேர்வு எழுதலாம் அப்படிங்கிறது நமக்கு வந்து விதிகளில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு கோடுக்கு இரண்டு முறை நம்ம ஆன் டியூட்டி பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், உயர்நிலை பள்ளி தலைமையாசிரியராக யார் யார் வர முடியும்? இப்போ பிடி அசிஸ்டன்ட், பிஆர்டிலாம் வந்து ஹை ஸ்கூல் ஹெச்எம்மாக வரணும்னா அவங்க என்னென்ன கோடெல்லாம் தேர்ச்சி பெற்றிருக்கணும், அந்த பேனல் வர டைமில் அவங்க பேனலில் அவங்க நேம் வரப்போ இந்த கோடு வந்து கண்டிப்பாக அவங்க வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். Code number one twenty four or one fifty two, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதுக்கப்புறம் code number one seventy two, இது தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து ஹை ஸ்கூல் ஹெச்எம் ஆக முடியும். அடுத்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹெச்எம், இப்போ P P G assistant, computer instructor grade one, physical director grade one, அதே போல் ஹை ஸ்கூல் ஹெட் மாஸ்டர், இவங்கெல்லாம் வந்து அடுத்தது higher secondary school head master ஆகணும்னா code number one twenty four or code number one fifty two, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தேர்ச்சி பெற்றிருக்கணும். Code number sixty five, code number seventy two, code number one seventy two, இந்த கோடு எல்லாமே தேர்ச்சி பெற்றிருக்கணும். பள்ளி துணை ஆய்வர் டிஐஏ ஆகணும்னா இப்போ பிடி அசிஸ்டன்ட் அவங்கெல்லாம் வந்து ஆகணும்னா code number one twenty four, sixty five, seventy two, one seventy two, இந்த கோடு வந்து அவங்க தேர்ச்சி பெற்றிருக்கணும். வட்டார கல்வி அலுவலர் பிஇஓ ப்ரொமோஷனில் வந்து யார் யாருக்கு எலிஜிபிள் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து பிஇஓ ஆகும்போது one twenty four, sixty five, seventy two, one seventy two. மாவட்ட கல்வி அலுவலர் டிஇஓ ப்ரொமோஷனுக்கு பார்த்தீங்கன்னா one twenty four or one fifty two, sixty five, seventy two, one seventy two. முதன்மை கல்வி அலுவலர் சிஇஓ பார்த்தீங்கன்னா அதுக்கும் சேம் தான், one twenty four or one fifty two, sixty five, seventy two, one seventy two. அப்போ காமனாக வந்து நம்ம ஜென்ரலாக சொல்கிறது போல் code number sixty five, code number seventy two, one twenty four or one fifty டூவில் நீங்கள் ரெண்டு கோடும் கூட நீங்கள் தேர்ச்சி பெற்று வச்சுக்கலாம். Code number one twenty four, code number one fifty two, code number one seventy two, இந்த அஞ்சு கோடுக்குமே நீங்கள் வந்து விருப்பம் இருந்தால் விண்ணப்பித்து தேர்வு எழுதலாம். இப்போ ஒவ்வொரு கோடு வரைய நம்ம வந்து டீட்டெயில் பார்க்கலாம். முதல்ல டெஸ்ட் கோடு அறுபத்தி ஐந்து, Tamil Nadu school education department administrative test paper one. இதற்கான எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் டைப் மட்டும்தான். நூறு வினாக்களுக்கான தேர்வு நம்ம கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் முறையில் எழுதுவோம். இரண்டரை மணி நேரம் தேர்வு. நூறு மதிப்பெண்களுக்கு நம்ம மினிமம் நாற்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுத்தால் தேர்ச்சி. ரிசல்ட் வரும்போது நமக்கு தேர்ச்சியா தேர்ச்சி இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான் வரும். நம்ம எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் வந்து வராது.
அடுத்தது code number seventy two, Tamil Nadu school education department administrative test paper two. Exam பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் டைப்பு தான். முழுவதுமாக கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் முறையில் நூறு மதிப்பெண்களுக்கான தேர்வு நம்ம எழுதுவோம். இரண்டரை மணி நேரம் தேர்வு. நூறு மதிப்பெண்களுக்கு நம்ம மினிமம் நாற்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுத்தால் தேர்ச்சி. Code number one seventy two, the Tamil Nadu government office manual test. இதற்கு முன்பு நான் தேர்வு எழுதும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய இதற்கு முன்பெல்லாம் ஆசிரியர்கள் எப்படி நம்ம தேர்வு எழுதணும் அப்படின்னா, அப்ஜெக்டிவ் டைப் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ், நாற்பது மதிப்பெண்களுக்கு நாங்கள் அப்ஜெக்டிவ் அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம் வந்து எழுதுவோம். நாற்பதுக்கு மினிமம் பதினெட்டு மார்க் எடுத்தால் தான் நம்ம தேர்ச்சி. அப்படி மினிமம் மார்க் எடுத்தால் மட்டும்தான் அந்த கோடுக்கு நாங்கள் எழுதக்கூடிய டெஸ்கிரிப்டிவ் டைப்புக்கான விடைத்தாட்களை வந்து மதிப்பீடு செய்வாங்க. அப்போ அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து மினிமம் மார்க்கு கம்பல்சரி எடுத்தே ஆகணும். அப்படி அதில் எடுக்கலை அப்படின்னா நமக்கு ரிசல்ட் வரும்போது தேர்ச்சி இல்லை அப்படிங்கிறது தான் வரும். சரிங்களா? அப்ஜெக்டிவ் டைப் வந்து நாற்பது மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதுவோம். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் முறையில் ஒரு மணி நேரம் தேர்வு, நாற்பதுக்கு மினிமம் பதினெட்டு மார்க் வந்து எடுக்கணும். அடுத்தது விரிந்துரைக்கும் வகையிலான தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம். அது வந்து புக்கை வச்சு நம்ம எழுதக்கூடிய தேர்வு தான். ஒன்றரை மணி நேரம் தேர்வு, அறுபதுக்கு இருபத்தி ஏழு மார்க் எடுக்கணும். இரண்டையும் சேர்த்து நூறுக்கு நாற்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுத்தால் தேர்ச்சி. இதுதான் வந்து ஏற்கனவே நடைமுறையில் இருந்தது. இப்போ கடைசியாக நடைபெற்று முடிந்த துறை தேர்வுகளில் இந்த மாற்றம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ரிவைஸ்டு பேட்டர்ன் இப்போ என்ன கரண்ட்டில் வந்து நமக்கு பேட்டர்ன் இருக்குது அப்படின்னா, முழுவதுமாக விரிந்துரைக்கும் வகையிலான தேர்வு. அதாவது புக்கை வச்சு நம்ம முழுவதுமாக நூறு மார்க்குமே நம்ம புக்கை பார்த்து தான் தேர்வு எழுத போகிறோம். டெஸ்கிரிப்டிவ் டைப் மட்டும்தான். இரண்டரை மணி நேரம் தேர்வு, நூறு மதிப்பெண்களுக்கான வினாத்தாள் நம்மக்கிட்ட கொடுப்பாங்க, நம்ம எழுத போகிறோம். நூறுக்கு நம்ம நாற்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுத்தால் தேர்ச்சி. அடுத்தது code number one twenty four, the account test for subordinate officers part one. இப்போ என்ன நடைமுறையில் இருக்குது அப்படின்னா, அப்ஜெக்டிவ் டைப் வந்து அறுபது சதவீதம் வித்தவுட் புக்ஸ், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் முறையில் நம்ம அறுபது மதிப்பெண்களுக்கான தேர்வு எழுதுவோம். ஒன்றரை மணி நேரம் தேர்வு, அறுபது மதிப்பெண்களுக்கு நம்ம மினிமம் இருபத்தி ஏழு மார்க் எடுத்தால் மட்டும்தான் நம்மளுடைய விரிந்துரைக்கும் வகையிலான விடைத்தாட்களை வந்து மதிப்பீடு செய்வாங்க. டெஸ்கிரிப்டிவ் டைப்பை பொறுத்த வரைக்கும் நாற்பது சதவீதம், அது புக்கை வச்சு தான் நம்ம தேர்வு எழுத போகிறோம். ஒரு மணி நேரம் தேர்வு, நாற்பது மதிப்பெண்களுக்கான வினாத்தாள் நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. நம்ம நாற்பதுக்கு மினிமம் பதினெட்டு மார்க் எடுக்கணும். இரண்டையும் சேர்த்து நூறு மதிப்பெண்களுக்கு நாற்பத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்தால் தேர்ச்சி.
கோட் நம்பர் ஒன் ஃபிஃப்டி டூக்கும் நம்ம எப்படி ஒன் டுவெண்ட்டி ஃபோருக்கு என்ன பேட்டர்னோ அதே தான் ஒன் ஃபிஃப்டி டூக்குமே. இதுதான் நம்ம எழுதக்கூடிய இந்த அஞ்சு கோடுக்குமான டீட்டெயில் வந்து சொல்லியாச்சு. இப்போ நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தில் ஓப்பன் பண்ணி இப்போ கடைசியாக வந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மெனுவில் எம்ப்ளாயி கார்னர் அப்படின்னு வரும். எம்ப்ளாயி கார்னரில் கிளிக் பண்ணிங்கன்னா டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷன் வரும். அதை கிளிக் பண்ணோன்னா அப்ளை ஆன்லைன் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா புதிய பதிவு செய்ய விழைவோர், நீங்கள் ஏற்கனவே தேர்ச்சி பெற்றிருந்தீங்க அப்படின்னா, அதாவது ஏற்கனவே விண்ணப்பித்து ஒரு சில கோடு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கீங்க, உங்ககிட்ட லாகின் ஐடி பாஸ்வேர்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே பதிவு செய்தோர் உள்நுழைய அப்படிங்கிறத கிளிக் பண்ணி உங்களுடைய டீட்டெயிலாம் கொடுத்து நீங்கள் இப்போ என்னென்ன கோடுக்கு விண்ணப்பிக்கணுமோ விண்ணப்பம் செய்யலாம். இல்லை புதிய பதிவு செய்ய விழைவோர் அப்படிங்கிறது அவங்க இப்போ புதிதாக பணி நியமனம் பெற்ற ஆசிரியர்கள் எல்லாமே இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு பயனாளர் ஐடி வந்து நீங்களாவே கிரியேட் பண்ணிக்கிற போல தான் வராது. உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம் எப்படி வேணாலும் நீங்கள் கொடுத்துக்குங்க. கொடுத்துக்கிட்டு அந்த பேசிக் டீட்டெயிலாம் கேட்கும். உங்களுடைய பெயர், தந்தை பெயர், டேட் ஆஃப் பர்த் எல்லாமே வந்து அதில் கேட்கக்கூடியது எல்லாத்தையுமே உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். ப்ரொஃபஷ்னல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஆர்யூஏ கவர்மெண்ட் எம்ப்ளாயின்னு கேட்கும். அதில் எஸ்ன்னு கொடுங்க. ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் அதில் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ புதிதாக பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் நம்பரை கொடுத்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறது இப்போ அட்வான்ஸ்டாக நமக்கு வந்து வந்திருக்கு. அதனால் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் நம்பர் வந்து உங்களுடைய பே ஸ்லிப்லேயே எம்ப்ளாயி ஐடின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடி தான் நீங்கள் வந்து இதில் என்ட்ரு பண்ணணும். டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட் வந்து கரெக்டாக கொடுங்க. டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதில் செலக்ட் பண்ணி ஸ்கூல் எஜுகேஷன் வரும், நீங்கள் தேர்வு செஞ்சுக்கிங்க. டெசிக்னேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டீச்சராக இருந்தால் பிஜி டீச்சர்னு கொடுங்க, இல்லை பிடி டீச்சர்னு கொடுங்க. செகண்டரி கிரேட் டீச்சர் உங்களுடைய டெசிக்னேஷன் என்னவோ அதை கொடுத்துக்கலாம். அட்ரஸ் லைன் ஒன் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ என்ன கரண்ட்டில் என்ன ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த ஸ்கூல் அட்ரஸை கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? கொடுத்துட்டு கீழே வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் பின்கோடோட நம்ம எழுதிக்கலாம். ஒர்க்கிங் டிஸ்ட்ரிக்ட்னு கேட்கும். அதில் வந்து இப்போ நீங்கள் கரண்ட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை வந்து நீங்கள் தேர்வு செய்யணும். உங்களுடைய ஃபோட்டோ, சிக்னேச்சர்லாம் நமக்கு வந்து அப்லோட் பண்ணுற போல் இருக்கும். எல்லா விவரங்களுமே தெளிவாக கொடுங்க. என்னென்ன கோடு எழுதணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியாச்சு. இந்த கோடெலாம் வந்து நீங்கள் விண்ணப்பம் விண்ணப்பம் செய்யுங்க. அதே போல் இதுக்கு என்னென்ன படிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது இப்போ நம்ம விரிந்துரைக்கும் வகை, அதாவது டெஸ்கிரிப்டிவ் டைப்புக்கு வந்து என்னென்ன புக்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதே போல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நம்ம பார்த்தாலே போதுமானது. நம்ம எளிய முறையில் தேர்ச்சி பெற முடியும். அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் இதை சார்ந்து ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். அனைவருக்கும் நன்றி.